அன்பார்ந்த Myv3ads சொந்தங்களுக்கு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு தகவல் என்னென்னா, நம்மளோட Zonal Office எல்லாமே ஒரு 10 to 15 நாள் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உண்மையானது தான். நிறைய பேர் ஏன் இந்த விடுமுறை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத குழப்பத்துலேயும் நிறைய பேர் சந்தேகத்துலேயும் இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு பதிலாக தான் இது இருக்கும். என்னென்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் இருக்கிற நம்மளோட ஜோனல் ஆஃபீஸுக்கு EOW விசாரணைக்கு போயிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சோனல் ஆஃபீஸுக்கெலாம் அவங்க விசாரணைக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சதுனால, எங்கே நம்ம MD August 15க்குள்ளே பெயில் கிடச்சுங்கிற ஒரு 90% தகவல் கிடைச்சதுக்கப்புறம் இந்த அலுவலர்களோட ஆஃபீஸெல்லாம் பூட்டி விசாரணைங்கிற பேரில் அந்த அதிகாரிகள் கொண்டு போயிட்டா நம்ம MD பெயிலில் வந்தும் இந்த அலுவலகங்களை திறக்கிறதுக்கு நம்ம கோர்ட்டையோ EOW ஆஃபீஸையோ தேடி அலையிற மாதிரியான ஒரு நிலமை வந்துடுங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் தானாகவே ஒரு 10 to 15 நாளைக்கு நம்ம ஜோனல் ஆஃபீஸெல்லாம் விடுமுறை விட்டுருக்காங்க. இதுதான் உண்மையான தகவல். எப்படி நம்ம MD தானாகவே முன் வந்து கோர்ட்டில் போய் சரணடைஞ்சு என் நிறுவனத்தை பற்றி எல்லா தகவலும் நான் என்கிட்ட விசாரிச்சுக்கோங்க, உங்களுக்கு என்னென்ன தகவல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு தானாக போய் சரணடைஞ்சு இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு காலத்துக்கு மேலே விசாரணையில் இருக்கார். ஸோ அவர் அங்கே விசாரணையில் இருக்கும்போது நம்ம சோனல் ஆஃபீஸில் விசாரித்து என்ன யூஸ் இருக்க போகுது அவங்களுக்கு? ஸோ அதனால தான் தானாக முன் வந்து ஒரு 10 to 15 நாளைக்கு விடுமுறை தான் விட்டுருக்காங்க. ஸோ யாரும் இதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. நம்ம MD August 15க்குள்ளவே கண்டிப்பாக பெயிலில் வர்றதுக்கான 90% சாதகமான சூழ்நிலை நம்ம நிறுவனத்து பக்கம் இருக்குங்கிற தகவல் கிடச்சிருக்கு. எல்லாருமே கடவுளை பிரார்த்திப்போம், கண்டிப்பாக நம்ம MD வெளியில் வந்துடுவார். அவர் வந்துட்டாலே நம்ம நிறுவனம் நம்ம MD சொன்ன மாதிரி 2026ல் உலகின் தலை சிறந்த நிறுவனமாக மாறுறதுக்கு கண்டிப்பான ஒரு முயற்சியை இன்னும் கூடுதல் பங்கோடு நம்ம MD பங்காற்றுவாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு காத்திருப்போம், பிரார்த்தனை செய்வோம், வாழ வைத்து வாழ்வோம் என்று கூறி நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.